Dharmapuri Vallalar திடலில் நடைபெற்று வரும் தமிழக மக்களின் உரிமைகளை மீட்க தலைமுறை காக்க நடைபயணத்தின் நிறைவு விழாவில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
கடந்த நூறு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கு என்ன தீர்வு என்று மக்களிடம் விளக்கிச் சொல்லி அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் எல்லோரும் போராடுங்கள், புரட்சியை செய்யுங்கள், தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு மோசமான ஆட்சி, ஒரு ஊழல் ஆட்சி, ஒரு கொடுங்கோல் ஆட்சி, சாராயம் ஆட்சி, போதைப் பொருள் கஞ்சா ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே நூறு நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களுக்கு நான் சென்று இன்று நிறைவாக என்னுடைய எனக்கு மிகவும் பிடித்த நம்முடைய தர்மபுரி மண்ணிலே வெற்றி விழாவாக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு வெங்கடேஸ்வரன் அவர்களும், கிழக்கு மாவட்டத்தின் செயலாளர் அரசாங்கம் அவர்களும், எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், பொருளாளர் அருமை சகோதரி திலகபாமா அவர்கள், பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேலுச்சாமி அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரிமோகன் அவர்கள், முன்னாள் மத்திய இணை அமைச்சர் என் டி சண்முகம் அவர்கள், பாடி செல்வம் அவர்கள், சாந்தமூர்த்தி அவர்கள், பி வி செந்தில் அவர்கள், முருகசாமி அவர்கள், பி ராமலிங்கம் அவர்கள், அள்ளிமுத்து அவர்கள், இமயவர்மன் அவர்கள், நம்பிராஜன் அவர்கள், திருவேங்கடம் அவர்கள், பாலகிருஷ்ணன் அவர்கள், சின்னசாமி அவர்கள், கோவிந்தரசன் அவர்கள், மாது அவர்கள், சண்முகம் அவர்கள், மைக்கண்ணன் அவர்கள், பெரியசாமி அவர்கள், வன்னிய பெருமாள் அவர்கள், மதியழகன் அவர்கள், சின்னசாமி அவர்கள், வணங்காமுடி அவர்கள், பா மதியழகன் அவர்கள், நாகேஸ்வரி அவர்கள், சரவணகுமாரி அவர்கள், சுதா கிருஷ்ணன் அவர்கள், பெரியசாமி அவர்கள், மந்திரி அவர்கள், ஓ கே சிவக்குமார் அவர்கள், முத்துசாமி அவர்கள், இங்கே எனக்கு முன்பு பேசிய கிழக்கு தலைமை நிலை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்கள், சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் பாலு அவர்கள், நம் கட்சியின் நம் இயக்கத்தின் மூத்த முன்னோடி சி ஆர் பாஸ்கரன் அவர்கள், எனக்கு முன்பு பேசிய இரு வள்ளல்கள், ஒன்று நம்முடைய விருதை வள்ளல் மருத்துவர் ஆர் கோவிந்தசாமி அவர்கள் மற்றும் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணின் மக்களுக்காக மிக சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர் டாக்டர் சுந்தரராஜன் அவர்கள், பசுமை தாயகத்தின் செயலாளர் அருள் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தி அவர்கள், ஜெயராமன் அவர்கள், ஆலயமணி அவர்கள், இளைஞர் சங்கத்தின் மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்கள், பொன்மலை அவர்கள், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சதாசிவம் அவர்கள், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சிவக்குமார் அவர்கள், நம்முடைய டி எம் டி திருமாவளவன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளவழகன் அவர்கள், அண்ணன் பி என் குணசேகரன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி கே ராசா அவர்கள், தர்மலிங்கம் அவர்கள், தாமரைக்கண்ணன் அவர்கள், சாமிதுரை அவர்கள், ஷேக் மொஹிதீன் அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ஸ்ரீகாந்த் அவர்கள், பாலயோகி அவர்கள், பொன் கங்காதரன் அவர்கள், சமர்த்திகுப்பம் ஆறுமுகம் அவர்கள், மேட்டூர் ராஜசேகரன், மேட்டூர் ராமகிருஷ்ணன், சென்னை ராதாகிருஷ்ணன், வடிவேலன், Annamalai வெங்கட்ராமன், பிரசாத், சென்னை வடிவேல், சத்திரியசேகர், சேலம் அண்ணாதுரை, மேட்டூர் துரைராஜ், திருஞானம், ஜோதி, ஜோதிராஜ், நிர்மலா ராசா, சக்தி கமலம்மாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசலையா, காசாம்பு பூமாலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், செல்வி செல்வம், சிலம்பு செல்வி, கஸ்தூரி, சோபனா குமரவேல், கீர்த்தி, விஜயராஜா, வினோபா, தமிழ்வாணன், மோகன் சாமிக்கண்ணு, சூரிய பிரகாஷ். அந்த லிஸ்ட் கொடுங்க. ஏன்னா இது நிறைவு விழா, எல்லாமே இதற்காக மிக சிறப்பான முறையில பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எந்த பேரும் நான் விட்டு போகக்கூடாது. சாந்தினி அவர்கள், இமா பாலகிருஷ்ணன் அவர்கள், மனோகரன் அவர்கள், பாசி சிவகுமார் அவர்கள், கோ சின்னசாமி அவர்கள், கா செந்தில் அவர்கள், மா சங்கர் அவர்கள், தகடூர் தமிழன் அவர்கள், ஜெயலட்சுமி அவர்கள், டி ஜி மணி அவர்கள், வாசு நாயுடு அவர்கள், முரளி அவர்கள், கோ சரவணன் அவர்கள், இ பி சின்னசாமி, தங்கராஜ், செல்வராஜ், தகடூர் சீனிவாசன், ரா மாது, ஸ்ரீ முருகன், வடிவேல், காவேரியப்பன், வெங்கடாச்சலம், முத்துவேல், தமிழரசன், சதீஷ் மந்திரி அவர்கள், சிவசக்தி, பொம்முடி முருகேசன், சக்தி, சாந்தா வடிவேல், மகாலிங்கம், தமிழ்ச்செல்வி, ஐயப்பன், பெரியம்மாள் நாகு, ஈஸ்வரன், எஸ் கண்ணன், மகிமைநாதன், கோவிந்தசாமி, தாமோதரன், முத்துசாமி, கோ காசி, சக்திவேல், S Palanisamy, Sivam, Selvaraj, K G Mathaiyan, Balamurali, Mariappan, Mahendran, Vinodkumar, Murugesan, Nandi Sivam, Ramkumar, Samikannu, Raja, Farida Banu, Palani, Sasikumar, Chinnasamy, Madhesh, Manikandan, Murugan, Arulmozhi, Anburasa, Saravanan, Jagadeesan, Thangaraj, Senthil, Santhosh, Vadivel, Kamaraj, Murugan, cable Arumugam, Sivan, Vetri, Madhappan, Sasikumar, Rajendran, Palanisamy, Balan, Nanjundan, Jeeva, Durai, Saravanan, Durai, Kumar, Murugan, Sanjeevan, Sakthivel, Kumaran, Sakthivel, Silambarasan, Ashokkumar, Rajasekar, Kannan, Ezhugundan, Mahadevan, Mathaiyan, Murugesan, Govindasamy, Ramachandran, Balamurugan, Subramani, ஞா சுப்பிரமணி, பிரவீன்குமார், ஆறுமுகம், ராஜா, முத்து, சக்தி, மணி, சிலம்பரசன், கிருஷ்ணமூர்த்தி, அன்பு கார்த்திக், அறிவு, ராஜீவ்காந்தி, முருகன், சந்தோஷ், வெங்கடேசன், ராஜ்குமார், யுவராஜ், முருகன், விஜயகுமார், வீரமணி, வெங்கடேசன், வடிவேல், மாங்கனி, பிரபாகரன், பச்சையப்பன், சிவபிரகாசம், தங்கதுரை, சுதாகர், பாண்டியன் மற்றும் வேளாவள்ளி வி எம் சேகர் அவர்கள், க அன்பழகன் அவர்கள், சி வி மாது அவர்கள், காமராஜ் அவர்கள், ராமகிருஷ்ணன் அவர்கள், கே எம் பன்னீர்செல்வம் அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்கள், சரவணகுமாரி அவர்கள், பிரகாஷ் அவர்கள், கே ஜி பிரகாஷ் பேர் சொல்லிட்டேனா நாளைக்கு இல்லைன்னு சொல்லிடாத, கே இ கிருஷ்ணன் அவர்கள், பாலாஜி அவர்கள், ராஜவேல், கோவிந்தசாமி மன்னன் அவர்கள், தேவேந்திரன் அவர்கள், சித்துராஜ் அவர்கள். இந்த சித்துராஜும் ஜெயக்குமார் இல்லைன்னா இந்த இந்த ஷோவே நடந்திருக்காது ஒரு நாள்ல. பெண்ணாகரம் ஜீவா அவர்கள், வேற ஏதாவது இருக்கா? சொல்லிட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தேவதாஸ் உடையார் அவர்கள், குமார் அவர்கள், சுதாகர் அவர்கள், எல்லாம் பேசிட்டேன். இமயவர்மன் எல்லாம் பேசியாச்சு, போட்டு சொல்லியாச்சு. எம்பி முனுசாமி, ஏ பி ராஜேந்திரன், பே முருகன், மருத்துவர் வசந்தராஜ், நடராஜன், முத்துசாமி, மாது முருகன், ரா அறிவழகன், கோவிந்தராஜன், சதீஷ் முருகன், பிரபு நாகராஜ், அண்ணாதுரை, ஸ்ரீகாந்த், கோவிந்தசாமி, சொல்லிட்டேன், எல்லா பேரும் சொல்லிட்டேன். என் ஆர் முருகன், பன்னீர்செல்வம், கோவிந்தசாமி, அண்ணாதுரை, திருப்பி திருப்பி அதே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சேட்டு முத்துசாமி, அருள் சங்கர், கோவிந்தராஜ், ராஜா, முருகேசன், தமிழ்மணி, பழனி, முருகன், ஜெயராமன், அருள் கண்ணன், சத்யராஜ், கோவிந்தசாமி, கலைமணி, கந்தசாமி. கோவிந்தசாமின்னு சொன்னா எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். துரை, ராஜேந்திரன், நடராஜன், பரசுராமன், கோவிந்தசாமி, கோவிந்தசாமி, மறுபடியும் கோவிந்தசாமி, காளியம்மாள், ஆனந்தன். போதும். அப்புறம் நான் அப்புறம் பத்து மணி ஆகி இந்த பேர் சொல்லிட்டு நன்றின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பை பை சொல்லிட்டு போனோம். மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தனராஜ் அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு என்னை பாசத்தோடு வரவேற்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், வணிக பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று இந்த மண்ணிலே சந்தித்திருக்கிறது மிக மகிழ்ச்சி, அது பெருமையாக இருக்கிறது. இந்த தர்மபுரி மண் ஒரு வித்தியாசமான மண். எனக்கு எப்பொழுது மன சோர்வு அடைந்தாலும் இல்ல மன அழுத்தம், மன உளைச்சல் வந்தாலும் இந்த மண்ணுக்கு தான் நான் வருவேன். காரணம், அதற்கு மருந்து உங்களிடம்தான் இருக்கிறது. இங்கே வந்த பிறகு நான் வீட்டுக்கு திரும்பும் பொழுது உற்சாகத்துடன் நான் திரும்புவேன். கூடுதல் நம்பிக்கை எனக்கு வரும், இன்னும் வேகம் வரும், இன்னும் நம்பிக்கை வரும். அந்த வகையில் தான் இந்த மண்ணிலே நிறைவு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நூறு நாள் நடைபயணம் நிகழ்வு, இந்த நிகழ்வை திட்டமிடும் பொழுது இந்த நிகழ்ச்சி எங்கே தொடங்க வேண்டும் என்று பல விவாதங்கள் நடைபெற்றது. ஒருத்தர் வந்து திருப்போரூர்ல தொடங்கலாம், இன்னொருத்தர் வந்து திருத்தணியில தொடங்கலாம், இந்த முருகனா இல்ல அந்த முருகனா, இல்ல இன்னொருத்தர் வந்து கும்மிடிப்பூண்டியில தொடங்கலாமா? கும்மிடிப்பூண்டி தமிழ்நாட்டினோட வடகோடி அல்ல, வாஸ்து அங்கதான் நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் பல விவாதங்கள் வந்தது. பிறகு ஒரு முடிவு, திருப்போரூர் முருகன் அவருடைய ஆசீர்வாதத்திலே தொடங்கலாம் என்று முடிவு. ஆனால் நிறைவு விழாவுக்கு எந்த விவாதம் இல்லை. ஒரே ஒரு பேர் தர்மபுரியில தான் இந்த நூறு நாள் நடைபயணம் நிறைவடையணும்னு எந்த விவாதம். அரை செகண்ட் முடிவு பண்றதுக்கு அரை செகண்ட் ஆயிடுச்சு. முடிக்கிறது எங்க? தர்மபுரி தான். எங்க வேணா போட்டோம், ரூட் மேப் எப்படி வேணா போடுங்க, எப்படியா போய் தர்ம கன்னியாகுமரி போடுங்க, மதுரை போடுங்க, கோயம்புத்தூர் போடுங்க, கடைசியில எப்படியோ போட்டுக்கிட்டு முடிக்கிறது இந்த மண்ணில தான் முடிக்கணும்னு அந்த முடிவு. காரணம் நான் சொன்னேன், இந்த காரணத்தை நான் சொல்லியிருக்கேன் இல்லை. எவ்வளோ எனக்கு மன அழுத்தம் மன உளைச்சல் வந்தாலும் இந்த மண்ணுக்கு வந்தவுடன் அதற்கு மருந்து உங்களிடம் இருக்கிறது, நீங்கள் தான் அதன் மருந்து. ஏன்னா இந்த நடைபயணம் இது செய்யக்கூடாது, இதுக்கு எவ்வளோ தடைகள், எவ்வளோ வழக்குகள், காவல்துறையில என்னென்னமோ போட்டுக்கிட்டு என்னென்னமோ நடந்தது. ஆனாலும் எல்லாத்தையும் நம்முடைய வெற்றிவேல் முருகன் அவர் பார்த்துக்கிட்டார், அவர் பார்த்துக்கிட்டார். நானும் இங்க வருவதற்கு முன்பு என்னென்னமோ பேசணும், எப்படி எப்படியோ பேசணும்னு இருந்தேன். ஆனா நம்முடைய மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் அவங்களுடைய, ஏன்னா நான் இன்னைக்கு இந்த நடைபயணம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. ஏன்னா நான் பேசுறதெல்லாம் உங்ககிட்ட நான் காணொலியா நான் போட்டுட்டேன். ஏன்னா எப்படியா என்ன பேச விட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால முன்கூட்டியே நானும் ஒரு அரை மணி நேரம் வீடியோ போட்டு சரி இதெல்லாம் பேசினோம் பேசியாச்சு அப்படின்னு. இளவரசர் உங்களை பேச விடலையா? சரி, நல்லது, பண்ணியாச்சு. அந்த வகையில இந்த நடைபயணம் என் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு நடைபயணம். நான் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக களத்திலே பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கின்றேன். களத்தில் இந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளில் எத்தனையோ நிகழ்ச்சியில் நான் கலந்திருக்கின்றேன், எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ நடைபயணங்களில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மண்ணிலே மூன்று நாள் நடைபயணம், ஒகேனக்கல் தர்மபுரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று மூன்று நாள் ஒட்டுமொத்த அந்த மாவட்டத்துக்கு நான் சென்றேன் நடைபயணமாக. ஏன் காவிரியை காக்க வேண்டும் என்று மூன்று நாள் பில்லிகுண்டிலிருந்து பூம்புகார் வரை மூன்று நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். இரண்டு நாள் வைகையை காப்போம் என்று மேகமலை வெள்ளிமலை அடிவாரத்திலிருந்து ஆர் எஸ் மங்கலம் ஏறி ராமநாதபுரம் வரை ரெண்டு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். தாமிரபரணி ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்று இரண்டு நாள் நடைபயணம் பாபநாசத்திலிருந்து புன்னகாயல் வரைக்கும் இரண்டு நாள் நடைபயணம். பாலாற்றை காக்க வேண்டும் என்று பில்லூரிலிருந்து சதுரங்கப்பட்டினத்தில் இரண்டு நாள் நடைபயணம் மேற்கொண்டேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு நாள், மேட்டூர் உபரிநீர் திட்டம் சேலத்தில் பாய வேண்டும் என்று மூன்று நாள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். காவிரி பகுதி, காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்க வேண்டும் என்று மூன்று நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். அந்த காவிரி பகுதியில பெட்ரோகெமிக்கல் மண்டலம் வரக்கூடாது என்று மூன்று நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். இப்படி எத்தனையோ நடைபயணங்கள், எத்தனையோ மாநாடுகள், போராட்டம், ஆர்ப்பாட்டம். நான் அமைச்சராக இருக்கிற நேரத்தில் எத்தனையோ நிகழ்ச்சியில் நான் கலந்திருக்கின்றேன். ஆனால் அனைத்து நிகழ்ச்சிகளையும் விட எனக்கு மிகவும் பிடித்த இந்த நிகழ்ச்சி இந்த நூறு நாள் நடைபயணம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.